Others are independent. And if you're saying independents are getting 14% or 15%, it's not.
Is saying that 13% includes Naam Tamilar plus
Remaining 13%, which has gone to the PMK and the others, NNR, Naam Tamilar Katchi.
PMK is part of the NDA.
Sir,
அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியோட பெயரை ஏன் போடலை அப்படின்னு சொல்லி ஆங்கில ஊடகமான சிஎன்ல ஒரு மிகப்பெரிய சண்டை நடந்திருக்கு. அது கூட தான் அந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா சிஎன்ல வந்து தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு அப்படின்னு சொல்லி எல்லா கருத்து கணிப்பும் வந்து சொல்கிறாங்க. அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா சுமன் சி ராமன் அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு பத்திரிகையாளர் வந்து போய் கலந்துக்கிறாரு. அவர் யாருன்னு ஃபர்ஸ்ட் வந்து சொல்லிடலாம். அவர் எஸ்வி சேகர் இருக்கார்ல, அவங்க ரெண்டு பேருமே ஒன்று. எஸ்வி சேகரோட கொள்கை என்னவோ அதே மாதிரி தான் இந்த சுமன் சி ராமனுடைய கொள்கையும். ஆனால் அங்கே நடந்த விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது பார்த்தீங்கன்னா எல்லாத்தோட ரிசல்ட் வந்து சொல்லிட்டு வராங்க. ஏடிஎம்கே வந்து 20% அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ இவர் வந்து கேட்குறாரு, நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிற ஒரு கட்சி வந்து இருக்குது, அந்த கட்சியோட ரிசல்ட்டை நீங்கள் ஏன் போடலை, ஏன் வந்து போடாமல் அதர்சன் வந்து போட்டு வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு சுமன் ஸ்ரீராமன் அந்த விவாதத்தில். அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை இல்லை அதர்சன் போட்டு வச்சிருக்கோமே அதான் அப்படிங்கிறாரு. இல்லை, நாம் தமிழர் கட்சி போன எலெக்ஷனில் வந்து 7% ஓட்டு வந்து எடுத்தாங்க, அப்படி இருக்கும்போது நீங்கள் தனியாக வந்து போட்டிருக்கணும், எதுக்கு அதர்சன் போடுறீங்க அப்படிங்கிற மாதிரி இந்த சுமன் ஸ்ரீராமன் வந்து கேட்குறாரு. அதுக்கு வந்து அவங்க சொல்கிறாங்க, எஸ் எஸ் சார், அந்த மாதிரி நாம் தமிழர் பார்ட்டி 7% அனதர் அதாவது இன்னொரு கட்சி வந்து தனியாக நிற்கிறாங்க, பிஎம்கே, அவங்க ரெண்டு கட்சியும் சேர்த்து நாங்கள் வந்து 14% போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. அவர் அப்படியே வந்து சாக்கர், யோ பிஎம்கே வந்து பாஜகவோட கூட்டணியில் இருக்கியா, நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் தனியாக வந்து நிற்கிது, அப்படி இருக்கும்போது எப்படி அதர்சன் போட்டு அதில் பிஎம்கே நீ வந்து கொண்டு வருவா அப்படின்னு சொல்லி இந்த கோதி மீடியா இருக்கு இல்லையா, அந்த கோதி மீடியா அந்த மோத்திரையை வந்து நல்லா கிழிச்சு விட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது பாமக கட்சி வந்து யாரோட கூட்டணி இருக்காங்க அப்படின்னு கூட தெரியாமல் இவங்கெல்லாம் ஒரு கணக்கெடுப்பு நடத்தி அதை வந்து மக்களை கொண்டு போய் சொல்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரி கேவலமாக இருக்குது. இந்த கோதி மீடியா கோதி மீடியான்னு சொல்லி எல்லாமே சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ எனக்கு புரியல, இப்போ தான் புரியுது. நாம் தமிழர் கட்சி தனியாக நிற்கிது, அப்போ தனியாக நின்றா நாம் தமிழர் கட்சி தனியாக நிற்கிது, அவங்க வந்து 20% ஓட்டு வாங்குவாங்க, இல்லை 15% ஓட்டு வாங்குவாங்க அப்படிங்கிறத அது களத்தில் எடுத்துலாம் போய் சொல்கிறதில்ல. இந்த கோதி மீடியா வந்து இந்த மோடி குரூப் வந்து கொடுப்பாங்க, இதை வந்து சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லி இவங்களும் வந்து உட்காந்து சொல்கிறாங்க அப்படிங்கிறது நல்லா தெரியுது. அவரோட முகத்திலே வந்து சுத்தமாக வச்சு கிழிச்சு விட்டார் சுமன் ஸ்ரீராமன். அதாவது நாம் தமிழர் கட்சி தனியாக நிற்கிது, அப்போ தனியாக நின்றா அவங்க இண்டிவிஜுவல் பார்ட்டி, அப்போ அவங்களுக்கு நீங்கள் முன்னுரிமை கொடுக்க மாட்டீங்களா அப்படிங்கிற அந்த கேள்வியை வந்து வைக்கிறாரு. அதுக்கு வந்து சார் சார் பிரச்சனை கலப்பாங்க சார், சார் சார் பிரச்சனை கலப்பாங்க சார், சரியாக தான் சார் போயிட்டு இருக்கு, சரியாக தான் சார் போயிட்டு இருக்குன்னு சொல்லி அவரை பேச விடாமல் அப்படியே 3 பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்டு கட்டி, சார் கரெக்டாக தான் சார் இருக்குது, நோ இஷ்யூ நோ இஷ்யூ, நீங்கள் வந்து பிரச்சனை பண்ணாதீங்க பிரச்சனை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி இது இருக்காங்க. அப்போ நாம் தமிழர் அப்படிங்கிற ஒரு கட்சி பேரை வந்து போடுறதுக்கு அவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அந்த இது பண்ணுறாங்க. ஏன்னா கோடி மீடியாவோட வேலை, கோதி கோதி கோதிம்பாங்க. என்ன அப்படின்னா காசை வாங்கிட்டு வேலை பார்க்குறாங்க அப்படின்னு நல்லா தெரியுது. சரி, தமிழ்நாடு மீடியா மட்டும் எப்படி இருக்குது? தமிழ்நாடு மீடியா அப்படி தானே இருக்குது. இப்போ நியூஸ் 7ஆக இருக்கட்டும், அதே மாதிரி தந்தி டிவியாக இருக்கட்டும், புதிய தலைமுறையாக இருக்கட்டும், எந்த சேனல் வந்து நாம் தமிழர் கட்சிங்கிற பேரை போடுறாங்க? எல்லாம் அதர்ஸ் அதர்ஸ் அதர்ஸ்ன்னு போடுறாங்க. அப்போ என்ன அப்படின்னா இப்போ திமுக காரன் அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜெயிச்சான்னு ஜெயிக்காட்டினாலும் நாங்கள் 30 சீட்டு வருவோம் 40 சீட்டு வருவோம்னு போடுறதுக்கு அவனுக்கு ஒரு 5 சேனல் வச்சுருக்கான். அதே மாதிரி அதிமுக அவனுக்கு வந்து 2 சீட்டு வருமோ 1 சீட்டு வருமோ, ஆனால் 21 சீட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி அவனுக்கு போட மீடியா இருக்குது. அதே மாதிரி பாஜகவுக்கு சொல்லவே தேவையில்லை. இந்த பக்கம் வந்து புதிய தலைமுறை, இந்த பக்கம் தந்தி டிவி, News 7 அப்படின்னு எல்லா சேனலையும் வளைச்சு வாங்கிட்டான். அப்போ நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிற ஒரு கட்சிக்கு வந்து சேனல் இல்லாதனால, நடுநிலை தன்மை அப்படிங்கிற இந்த மீடியாட்ட வந்து இல்லாதனால அவங்க வந்து இஷ்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதர்ஸ் அதர்ஸ்ன்னு சொல்லி போட்டு நாம் தமிழர் கட்சி வாங்குற ஓட்டே வந்து இவங்களா 14% போடுறோம் அப்படின்னா அதில் பிஎம்கே சேர்த்துன்னு இவர் சொல்கிறார் அப்படின்னா அந்த நெறியாளர் அப்போ என்ன லட்சணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இந்த தேர்தல் பிந்தைய கருத்து கணிப்பு வந்து வெளியிட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லி பாருங்க. தமிழ்நாட்டிலே அப்படித்தான் இருக்குது. இந்தியா முழுக்க இந்த பிஜேபிக்கு மட்டும் எப்படிடா 17%, 20%, 25%, 5 சீட்டு, 6 சீட்டு, 7 சீட்டுங்கிறாங்கன்னா எல்லாம் கோதி மீடியா தான். இந்த கோதி மீடியாவில் உட்காந்துக்கிட்டு நல்லா வந்து பிஜேபி அத்தானா பிஜேபி இத்தனை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கடைசியில் பிஜேபி வந்து ஜீரோவில் தான் போய் நிற்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. உண்மையான ரிசல்ட் இந்த இவி பேட் இருக்கு இல்லையா, அதில் அந்த இதுல எல்லாம் அந்த இவங்க ஏதோ ஒரு செய்வி நம்ம ஒரு வேலை வந்து பார்ப்பாங்க. அதெல்லாம் பார்க்காம இருந்தால் நாம் தமிழர் கட்சி இந்த இடத்துல இந்த எலெக்ஷன்லேயே 10 சீட்டு வரையும் கூட ஜெயிக்குங்க. இவங்க ஏதோ ஒன்று பண்ணுறாங்க. அதையும் மீறி வந்து நாம் தமிழர் கட்சியை பற்றி எவனாவது ஒருத்தன் பேசிட்டா அப்படின்னா அவங்களுக்கு தாங்க முடியல, ஐயோ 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 அப்படிங்க இப்படிங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சுமன் ஸ்ரீராமன் வாயை தான் வந்து அடைக்கிறாங்க. அதே மாதிரி தான் தமிழ்நாட்டிலையும் இந்த எச்ச ஊடகங்கள்லாம் இப்படி தான் வந்து பண்ணிட்டு இருக்குதுங்க. ஆனால் எப்படி பார்த்தாலும் சரி, இந்த எலெக்ஷன் முடிவுக்கு அப்புறம் அதர்ஸ் அப்படிங்கிற ஒரு காலத்தில் நாம் தமிழர் கட்சி வந்து வராது. நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிற பேரை இவங்க வந்து போட்டு தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.